நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்னால் machine gun யூஸ் பண்ணி பண்ணுறது தான். அந்த மாதிரியான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எந்த படத்துலேருந்து ஆரம்பிச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஆக்ஷன் சீக்வன்ஸ் கைதியில் வர்றது தான். உங்களுக்கு எதாவது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரியான ஆக்ஷன் சீக்வன்ஸ் முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் யார் பண்ணது அதான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணி மொக்க வாங்கியிருக்கிற நடிகர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணி மொக்க வாங்கின ஒரு ஆக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து மலையாளத்தில் மெகா ஸ்டார்னு அழைக்கப்படும் மம்முக்கா, அதாவது மம்முட்டி தான். இவர் என்ன பண்ணியிருக்காருங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஒரு machine gun எடுத்து ஷூட் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் வேணும், முகத்தில் என்னென்ன பாவங்கள் வரணும். ஸோ இவரை பொறுத்தவரையில் மிஷின் கன்னுங்கிறது ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி. அதாவது சின்ன பிள்ளைகள் என்ன பண்ணுமோ அதே மாதிரி தான் இவரும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எந்த விதமான முகத்தில் ஒரு ரியாக்ஷனுமே கிடையாது. ஸோ உடம்புலையாவது ரியாக்ஷன் இருக்குன்னா அதுவுமே கிடையாது. சர்வசாதாரணமாக விளையாட்டு துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி சுட்டுட்ருக்காரு. ம் என்ன பண்ண, இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும் மம்மூட்டிக்கு அவமானம் இல்லை, அந்த மிஷின் கன்னுக்கு தான் அவமானம். சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். கைதி படத்தில் தான் முதல் முதலாக வந்து machine gun சீக்வன்ஸ் வச்சுருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஜெயம் ரவி தான் பேராண்மை படத்தில் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை பண்ணிட்டாரு. ஜெயம் ரவிக்கு முன்னாலேயே அதே படத்தில் வர்ற வில்லன் தான் வந்து யூஸ் பண்ணார் இந்த மிஷின் கன்னை. ஸோ அப்படின்னு பார்த்தா கைதிக்கு முன்னால் ஜெயம் ரவி தான் வந்து இந்த மிஷின் கன்னை கையில் எடுத்திருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இந்த மிஷின் கன்னை கையில் வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். அது வேறு யாரும் இல்லை, நம்மளோட நாட்டாம தாங்க அது. இன்னும் நம்பவே முடியலையா? நீங்கள் நம்பி தான் ஆகணும். அவர் எந்த படத்தில் என்ன வச்சு வித்த காட்டினார்னு இப்போ பார்த்துடலாம். இந்த படம் பேர் சத்ரபதி. இந்த படம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த படத்தில் அவர் machine gun யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்க எடுத்த இடம் வந்து இந்தியா பாகிஸ்தான் பார்டர்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வச்சு இவங்க ஷூட்டிங் எடுக்கலாம். இது ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே, தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் முதல் முதல்ல மிஷின் கன்னை யூஸ் பண்ண ஹீரோ வந்து சரத்குமார் தான். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்புறம் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க. Bye bye.